இப்போ ஒரு குந்துமணி நகை கூட இல்லாம அவங்க அடமானம் வச்சிருவாங்க. ஒரு சில இடங்கள்ல செயின் இருக்கும், வளையல் இருக்கும், மோதிரம் கூட போட்டிருப்பாங்க. ஆனா அந்த தாலின்றது அவங்களுக்கு தங்காம போயிரும். இதெல்லாம் எதனால பாய் ஏற்படுது? எதனால ஒரு பெண்ணால வந்து இந்த தாலியை சரிவர அணிஞ்சுக்க முடியாத நிலை, அந்த சூழல் உருவாவதற்கான காரணம் என்ன?
அது நினைக்கிறாங்க மாடல் வேர்ல்டு மாறிச்சுன்னு. மா அப்படின்னா மாறினது ஒரு பக்கம் உண்மைதான், அது எதுவும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஏன் தங்கலை? தாலி முழுக்கொண்டு நான் சேட்டு கடைக்கு போயிடுது. ஸோ மிடில் கிளாஸில் இருக்கிறவங்களுக்கும் சரி, வறுமை கோட்டுக்கும் கீழே இருக்கிறவங்களுக்கும் சரி, ஸோ தாலின்ற விஷயம் கூட அவங்களுக்கு இருக்க மாட்டேங்குது.
ம்.
ஆனால் கணவன் மனைவி அத்தி ஒத்துமையாக இருப்பாங்க, அந்யோன்யமாக இருப்பாங்க. ஆனால் தாலின்ற விஷயம் அவங்களுக்கு கழுத்தில் தங்காது. இது ஏன் தங்க மாட்டேங்குதுன்னா, எல்லா ம மகளிர் எல்லாருக்கிட்டுமே பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம், நான் சொல்கிறது ஆஃப் பிஃபோர் மேரேஜ் இல்லை, ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க ஏன்னா அவங்க டக்குன்னு எடுக்கிறதுக்காக அதை போட்டு வைப்பாங்க.
ம்.
ஆனால் அது சரியாக தவறானா முழுக்க முழுக்க தவறு. இன்னொன்று சொல்கிறேன், இது ஹிந்து மக்களுக்கு மட்டும் கிடையாது, இஸ்லாத்தினாலும் பார்த்தீங்கன்னா எங்களை தாலி போத்துன்னு சொல்லுவாங்க, கருகமணின்னு சொல்லுவாங்க. அதுலேயுமே இந்த மாதிரி.
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை ட்ரிபிள் எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் பாய் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்மா.
பாய், இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய ஏழை பெண்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் அப்படின்னு கூட இதை சொல்லலாம். என்னன்னா, இப்போ ஒரு குந்துமணி நகை கூட இல்லாம அவங்க அடமானம் வச்சிருவாங்க. ஒரு சில இடங்கள்ல செயின் இருக்கும், வளையல் இருக்கும், மோதிரம் கூட போட்டிருப்பாங்க. ஆனா அந்த தாலின்றது அவங்களுக்கு தங்காம போயிரும். இதெல்லாம் எதனால பாய் ஏற்படுது? எதனால ஒரு பெண்ணால வந்து இந்த தாலியை சரிவர அணிஞ்சுக்க முடியாத நிலை, அந்த சூழல் உருவாவதற்கான காரணம் என்ன?
அதில் நிறைய விஷயம் இருக்குமா. தாலிக்கு வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக எது பிடிக்கக்கூடாதுன்னு கேட்டிங்கன்னா தரித்திரம் தான் பிடிக்கக்கூடாது.
ஓ.
ஆமாம், ஏன்னா இது நிறைய பேருக்கு தெரியும். இது பாரம்பரியமாக வர்றவங்களுக்கு இதோட விஷயம் தெரியும். சும்மா நடுவில் வந்து நான் தான் அப்படின்றவங்களுக்கு இதை பற்றி தெரியாது.
ம்.
ஏன் இப்போ பாருங்கள், நல்லா பாருங்கள், ரிங்கு கூட போட்டிருப்பாங்க, கம்பல் போட்டிருப்பாங்க. ஆனால் தாலி கேட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா மஞ்சள் கயிறு போட்டிருப்பாங்க. அப்படியும் செயின் போடணும்னா செயினில் தாலின்ற ஒரு விஷயம் இருக்காது. அது நினைக்கிறாங்க மாடல் வேர்ல்டு மாறிச்சுன்னு. மா அப்படின்னா மாறினது ஒரு பக்கம் உண்மைதான், அது எதுவும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஏன் தங்கலை? தாலி முழுக்கொண்டு நான் சேட்டு கடைக்கு போயிடுது. ஸோ மிடில் கிளாஸில் இருக்கிறவங்களுக்கும் சரி, வறுமை கோட்டுக்கும் கீழே இருக்கிறவங்களுக்கும் சரி, ஸோ தாலின்ற விஷயம் கூட அவங்களுக்கு இருக்க மாட்டேங்குது.
ம்.
ஆனால் கணவன் மனைவி அத்தி ஒத்துமையாக இருப்பாங்க, அந்யோன்யமாக இருப்பாங்க. ஆனால் தாலின்ற விஷயம் அவங்களுக்கு கழுத்தில் தங்காது. இது ஏன் தங்க மாட்டேங்குதுன்னா, தரித்திரன்றது ஒரு விஷயம் மெயினானது. இதில் முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. நம்ம அது தமிழ்நாட்டு பெண்கள், சொல்லப்போனால் இந்தியாவில் இருக்க பெண்கள் அது எல்லாமே செய்கிறாங்க. அதில் முக்கியமான ஒன் தமிழ்நாட்டு பெண்கள் தான் அதில் ஸ்பெஷல். என்னென்னு பார்த்தீங்கன்னா, சில பெண்கள்லாம் பார்த்துருப்பீங்க, ஒரு இருபது வருஷம் முப்பது முன்னாடி பார்த்தீங்கன்னா, ஒரு அது இப்ப எனக்கு தமிழில் தெரியும், அது ஓரளவுக்கு தெரியும். ஒரு தாலி போட்டு எந்த கம்யூனிட்டி தாலியாக இருந்தாலுமே அதில் சுற்றி பார்த்தீங்கன்னா நாணக்குழா மாதிரி போட்டு வச்சுருப்பாங்க.
ஆமா, ஆமா.
பார்த்துருப்பீங்களா?
ம்.
அதை ஒரு தடவை போட்டாங்கன்னா அது இல்லை இல்லைன்னா ஒரு இருபது பத்து அஞ்சு வருஷம் பத்து வருஷம் அப்படியே வச்சுருப்பாங்க. மக்க மங்கிருச்சுன்னா கொட்டிருச்சுன்னா நசிச்சுன்னா அப்படியே கொடுத்து திருப்பி மாற்றுவாங்க.
ம்.
ஆனால் என்ன இருக்கும், உள்ள கயிறு இருக்கும், மேலே வந்து நாண நாணக்குழால் இருக்கும்.
அந்த குழல் இருக்கும். ஆமா.
இதுதான் வந்து ப்ராப்பராக நம்ம ஆளுங்க தமிழ் ஆளுங்க பண்ணுது. அதுக்கப்புறம் சைனா ஆயிடுச்சு, இப்போ சரடு அது இது நிறைய போயிடுச்சு. ஆனால் தாலின்ற ஒரு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா தாலியை வச்சுருவாங்க, இல்லை சைனாவும் போட்டுப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் விற்கிற ஷர்ட் பின் இருக்கு இல்லையா, ஷர்ட்டு பின்னு, சட்டை பின்னுன்னு சொல்லுவோம் பாருங்கள், ஆ சேஃப்டி பின்னு, அதுவே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து இருக்கும்.
ம், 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 ம். சேஃப்டி பின். ஆமா. ம்.
நாணக்குழா எத்தனை இருக்கும், அத்தனை இருக்கிற மாதிரி இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த பின் இருக்கும். எல்லா ம மகளிர் எல்லாருக்கிட்டுமே பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம், நான் சொல்கிறது ஆஃப் பிஃபோர் மேரேஜ் இல்லை, ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க ஏன்னா அவங்க டக்குன்னு எடுக்கிறதுக்காக அதை போட்டு வைப்பாங்க.
ம்.
ஆனால் அது சரியாக தவறானா முழுக்க முழுக்க தவறு. ஏன்னா அது வந்து ஒரு மங்களகரமான ஒரு பொருள், எது தாலின்றது.
தாலி. ஆமா.
அதுக்கு மரியாதை கொடுத்து பார்த்தீங்கன்னா தாலி கட்டுறதுக்கே ஒரு விசேஷமே இருக்குது. கல்யாணம் தாலி விட்டுருங்க, அது கோத்து என்ன சொல்கிறது, பிரித்து கோத்துன்னு தமிழில் சொல்லுவாங்க.
ம். ம்.
அதுக்கு ஒரு விசேஷமாக பண்ணுவாங்க.
ஆமா, ஆமா.
அதுக்கு நிறைய இருக்குது, கழட்டி வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம ஆளுங்க இப்போ போடுறதே இல்லை. ஆனால் அப்படி போட்டாலுமே தயவு செஞ்சு சொல்கிறேன் மக்கள், மகளிருக்கு ஒன்று சொல்கிறேன், நீங்கள் தாலி அணையணும், அந்த தாலி சேட்டு கடைக்கு போகக்கூடாது, இல்லை நான் மிஸ் ஆகக்கூடாது, எப்போவுமே என் கழுத்தில் இருந்துக்கிட்டே இருக்கணும்னு நினச்சிங்கன்னா அது கூட அந்த சட் பின்னு, அது எதுக்கு அந்த பின்னு உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன்னா அது இரும்பு சம்மந்தப்பட்டது.
ம்.
நீங்கள் காந்தத்தோடு வச்சு பாருங்கள், அது ஒட்டிக்கும்.
ஆமா. இரும்பு தான்.
இரும்பை வந்து தங்கத்தில் சேர்க்கக்கூடாது, சேர்த்திங்கன்னா சேராது. அப்போ நகை வந்து உங்கள் உடம்புலேயும் நிற்காது, பீரோலையும் தங்காது. ஸோ தயவு செய்து அதை மட்டும் செய்யாதீங்க. இது உங்களுக்கு எதில் முக்கியமாக குறிக்கும்னா தரித்திரத்தை குறிக்கும். இப்போ ஒரு த தாலி ஒரு தங்கம்னா அது கூட வந்து பார்த்திங்கன்னா நாணக்கோடான்றது ஒரு தங்கம். அதில் பார்த்தீங்கன்னா சரடில் பார்த்தீங்கன்னா இன்னும் சொல்லுவாங்க, அது ஹிந்துவில் சொல்லுவாங்க, இங்கே ஒன்று விற்பாங்க, இந்து சமயத்தில் ஒன்று போடுவாங்க, மொகப்பு.
மொகப்பு.
ஆ கரெக்ட், எக்ஸாக்ட்லி. ஸோ அதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தங்கம், அது சேர்க்கலாம்.
ம். ம்.
ஆனால் இவ்வளோ போட்டுட்டு அரை டசன் சட்டை பின்னோ ஒரு டசன் சட்டை பின்னோ அதில் வச்சுருப்பாங்க எமர்ஜென்சி எடுக்கிறதுக்கு. ஓரமாக வைங்க, தாலி கூட இரும்பை சேர்க்காதீங்க, சேர்த்தா தங்காது. வேணா மாலிக் பாய் சொன்னது உங்களுக்கு தவறாக தெரிஞ்சதுன்னா உங்களோட முன்னோர்களுக்கு நீங்கள் கேட்டு பாருங்கள். உங்களோட தாத்தா பாட்டி இருந்தாங்கன்னா கேட்டு பாருங்கள், தாலி கூட பின் வைக்கலாமான்னு. வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தாய் குலத்துக்கு ஒரு சிறந்த இடம். அதுவும் பார்த்திங்கன்னா தாலியே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வயிறு வெறியும் வரணும், வயிறு வெறிய வரணும்.
ஆமா.
வயிற்றுக்கும் தாலிக்கும் தான் கனெக்டிவிட்டி. ஆனால் நம்ம ஆளுங்க போகிறது பார்த்திங்கன்னா இது வரையும் தான் போடுவாங்க ஷார்ட்டாக தாலி, கேட்டால் ஊருக்கு தெரியறதுக்கு. தாலின்றது வயிறு வெறியும் போடணும், அது பேர் தான் தாலி. ஸோ இந்த தாலிக்கு கூட இவ்வளோ தன்மை இருக்குது. இதுதான் விஷயம், வேறு ஒன்றுமே இல்லை. நீங்கள் நகை நிற்கணும், அதுலேயும் ஸ்பெசிஃபிக்காக தாலி நிற்கணும்னு வச்சிங்கன்னா நீங்கள் போட்டிருக்க தாலி கேரில் ஷர்ட்டு யூஸ் பண்ணுற பின்னை தயவு செஞ்சு போடாதீங்க. இது ஒன்றுன்னு சொல்கிறேன், இது ஹிந்து மக்களுக்கு மட்டும் கிடையாது, இஸ்லாத்தாலும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தாலி போத்துன்னு சொல்லுவாங்க, கருகமணின்னு சொல்லுவாங்க. அதுலேயுமே இந்த மாதிரி லேடிஸ் பார்த்தீங்கன்னா பின்னு போடுவாங்க, அதுலேயுமே அதை செய்யக்கூடாது.
இப்போ கிறிஸ்துவில் பார்த்தீங்கன்னா செயின் போடுவாங்க. அதிலுமே அது தாலியாக நீங்கள் பயன்படுத்துகிற பொருள் எது நினச்சாலுமே அதில் தயவு செஞ்சு பின்னே போடாதீங்க. இரும்பை தங்கத்தோட சேர்க்காதீங்க. இரும்பு இரும்பு தான், தங்கம் தங்கம் தான். தங்கம்ன்றது பர்க்கத்து அப்படின்னா லக்ஷ்மி, அதோட இரும்பு சேர்க்காதீங்க. இவ்வளோ தான், வேறு ஒன்றும் கிடையாது. நல்லதே நினைங்க, நல்லதே செய்யுங்க, நல்லதே நடக்கும் இன்ஷா அல்லாஹ்.
ரொம்ப சிறப்பு பாய். பெண்களுக்கு மிக மிக முக்கியமான ஒரு பதிவா இன்னைக்கு கொடுத்திருக்கீங்க. தங்கத்தோட இரும்பு சேர்க்கக்கூடாது, இது கூட தரித்திரம் வரும், தாலிக்கே கூட தரித்திரம் பிடிக்கக்கூடிய நிலைமை வரும் அப்படின்னு ரொம்ப அழகான பதிவா கொடுத்தீங்க. நிச்சயமா பெண்களுக்கு இது பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும். நன்றி பாய்.
நன்றிம்மா.